ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹமத்துல்லாஹி வபரகத்துஹு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ஒரு ஊரில் வந்து முட்டாள் மனிதன், புத்திசாலியான மனிதன் இரண்டு மனிதன் இருந்தானாம். அவனுங்க என்ன பண்ணானா, முட்டாள் மனிதன் வந்து எப்போதுமே வந்து அதாவது வந்து கரடு முரடான பாதைகளையே நோக்கி போயிட்டே இருப்பானாம். ஆனால் புத்திசாலியான மனிதன் என்ன செய்வானா, நல்ல பாதையில் நேர் நேர் பாதையில் போயிட்டே இருப்பானாம். ஆனால் நான் முட்டாள் மனிதனும் நல்ல மனிதனும் வந்து சில நாட்களாக அப்படியே பயணிச்சுட்டே இருந்தாங்களாம். பயணிச்சுட்டே இருக்கும்போது சில சில கதைகளை பேசிக்கொண்டு நடந்து சென்று சென்றுக்கிட்டே இருக்கும்போது கரடு முரடான பாதைகளில் முட்டாள் மனிதன் போய்கிட்டே இருக்கும்போது நல்ல மனிதன் வந்து நல்ல பாதையில், அதாவது நேரான பாதை, கல் முள் இல்லாத பாதை, கரடு முரடான இல்லாத பாதைகளில் அவன் போயிட்டு இருந்தானாம். ஆனாலும் கதைகள் பேசி பேசி என்ன பண்ணானா, அந்த முட்டாள் மனிதன் வந்து கரடு முரடான பாதைக்கு வந்து அந்த புத்திசாலியான மனிதனை வந்து இழுத்துட்டானாம். அதனால என்ன பண்ணிட்டான், நல்ல பாதை நேர்பாதையில் போயிட்டு இருந்த அந்த புத்திசாலியான மனிதன் நான் என்ன செஞ்சானா, இந்த பக்கம் தாவிட்டானா. தாவிட்டு என்ன பண்ணிட்டானா, கரடு முரடான ப அவனோட கதை பேசி கதை பேசி அவனோட என்ன ஆயிட்டான், ஃப்ரெண்ட்ஸ் ஆகிட்டான். ஃப்ரெண்ட்ஸ் ஆனதுனால என்ன ஆயிட்டான், கரடு முரடான பாதையை நோக்கி சென்றுட்டான். கரடு முரடான பாதைகளை இப்போ என்ன செய்கிறான், இரண்டு பேரும் வந்து என்ன செஞ்சிட்ருக்கானுங்க, முட்டாளாயிட்டு இரண்டு பேருமே என்ன செஞ்சிட்ருக்கானுங்க, கரடு முரடான பாதைகளை நோக்கி போய் கொண்டிருக்கிறார்கள். ஆகவே இதுலேருந்து நம்ம என்ன தெரிஞ்சுக்கிறோம் அப்படின்னா, அதாவது நல்ல மனிதனாக இருந்தாலும் புத்திசாலியாக இருந்தாலும் கெட்ட மனிதர்களோட நம்ம வந்து சேர்ந்தோம் அப்படின்னா, அவங்களோட பழக்க வழக்கம் வச்சுட்டோம் அப்படின்னா நம்மளும் என்ன செய்யணும், கெட்ட மனிதர்களாக தான் மாறணும். இனம் இனத்தோடு தான் சேரும்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி அதனால நான் என்ன சொல்கிறேன், உங்களோட அதாவது ஃப்ரெண்ட்ஷிப்பாக இருந்தாலும் சரி, உறவாக இருந்தாலும் சரி, நல்ல மனிதர்களோட வைத்துக்கொள்ளுங்க. அதே கெட்ட மனிதர்களோட போனீங்க அப்படின்னா கண்டிப்பாக என்ன ஆகுவீங்க, நீங்களும் கெட்டு சீரழிஞ்சு உங்களோட லைஃப்பையே நீங்கள் இழக்கிற மாதிரி, உங்களோட வாழ்க்கை கேள்விக்குறி ஆகிற மாதிரி ஆகும். ஆகவே தயவுசெய்து வந்து எப்பயுமே வந்து கெட்ட மனிதர்களோட தள்ளியே இருங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், thank you. அஸ்ஸலாமு அலைக்கும்.